இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முன்னாள் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் வி என் mathiyalagan அவர்கள் உருவாக்கிய இரண்டு நூல்கள் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசு நாட்டின் பிரதம மந்திரி கௌரவ ஹரிணி அமரசூரிய அவர்களிடம் கையளிக்கப்பட்டன. வி என் mathiyalagan சொல்லும் செய்திகள் என்ற கருவி நூல், சொற்கோ வி என் mathiyalagan தமிழ் ஒலிபரப்பில் பொற்கால பதிவு என்ற தொகுப்பு நூல் என்பனவற்றின் பிரதிகளை மதியழகனின் சார்பில் அவரது மூத்த சகோதரி மனவளக்கலை ஆசிரியர் ஆனந்தலட்சுமி தர்மசீலன், தமது புதல்வர் ஆதித்தன் தர்மசீலன், பேத்தியார் திருநேத்திரி ஆதித்தன் சகிதம் கொழும்பில் உள்ள பிரதம மந்திரியின் அலுவலகத்தில் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை பிரதமரிடம் கையளித்தார்.
ජ්‍යෙෂ්ඨ මාධ්‍යවේදී වී එන් mathiyalagan විසින් රචිත ග්‍රන්ථ ද්විත්වයක් අග්‍රාමාත්‍ය ආචාර්ය හරිණි අමරසූරිය වෙත ඊයේ පිළිගන්වනු ලැබුවා. ඒ අග්‍රාමාත්‍ය කාර්යාලයේදී වී එන් mathiyalagan කියන පුවත් සහ දමිළ විකාශනයේ ස්වර්ණමය යුගයේ සටහන් එම ග්‍රන්ථ දෙකයි. ග්‍රන්ථ පිළිගැන්වීම සිදු කළේ වී එන් mathiyalagan මහතාගේ සහෝදරිය වන ආනන්ද ලක්ෂ්මී ධර්මශීලන් මහත්මිය විසින්. mathiyalagan මහතා ශ්‍රී ලංකා ගුවන්විදුලි සංස්ථාවේ සහ ශ්‍රී ලංකා රූපවාහිනී සංස්ථාවේ සේවය කර තිබෙනවා.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் வி என் mathiyalagan எழுதிய இரண்டு நூல்கள் பாடசாலை நூலகங்களுக்கு வழங்குவதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் நேற்று முன்தினம் கையளிக்கப்பட்டுள்ளன.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் பிரதிப்பணிப்பாளர் நாயகமும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தமிழ் செய்தி அறிவிப்பாளருமான சிரேஷ்ட ஊடகவியலாளர் வி என் mathiyalagan சொல்லும் செய்திகள் தமிழ் ஒலிபரப்பில் பொற்கால பதிவு எனும் தலைப்பிலான இரண்டு நூல்களை எழுதியுள்ளார். குறித்த இரண்டு நூல்களும் பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் நேற்று முன்தினம் கையளிக்கப்பட்டன. இந்த இரண்டு நூல்களையும் வி என் மதியழகனின் சகோதரி ஆனந்த லட்சுமி தர்மசீலன் உள்ளிட்ட அவரது குடும்ப அங்கத்தவர்கள் பிரதமரிடம் கையளித்துள்ளனர்.
வி என் mathiyalagan சொல்லும் செய்திகள் இலங்கை ஒலி ஒளிபரப்புத்துறை வரலாற்றில் வெளியான முதலாவது செய்தி கருவி நூல் என துறைசார் விற்பனர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அதன் பட்டப்படிப்பு பாடவிதானமான வானொலி தயாரிப்பும் முன்வைப்பும் பாட அலகின் வழி radio production and presentation general degree C M C three two zero one three, அத்துடன் honours degree C M C H three one zero three என்ற பாடவிதானத்தில் இந்த நூலை ஊடக பட்டப்படிப்பு மாணவர்களின் உசாத்துணை நூலாக ஏற்கனவே ஏற்றுள்ளமை மிக முக்கியமாக குறிப்பிடத்தக்கது. நூலாசிரியர் வானொலி தொலைக்காட்சி செய்தித்துறையில் பிரவேசிக்க முன்னர் பத்திரிகை துறை அனுபவம் அடைந்தவர். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன செய்தி பிரிவில் செய்தி நடப்பு விவகார நிகழ்ச்சி தயாரிப்பாளராக பணியாற்றியவர். கனேடிய தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றில் செய்தி ஆலோசகராகவும் விளங்கியவர்.
உங்கள் குடும்ப வானொலி யாழ் எஃப்எம்.
செய்திகள் வாசிப்பவர் மகாதேவன் தர்சன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் பிரதி பணிப்பாளர் நாயகம் வி என் mathiyalagan எழுதிய நூல்கள் பிரதமரிடம் கையளிப்பு. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தமிழ் சேவை பணிப்பாளராகவும் பிரதி பணிப்பாளர் நாயகமுமாக பதவி வகித்த வி என் mathiyalagan எழுதிய mathiyalagan சொல்லும் செய்திகள், தமிழ் ஒலிபரப்பில் பொற்கால பதிவு ஆகிய இரண்டு நூல்களும் பிரதமர் அலுவலகத்தில் வைத்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இந்த நூல்களை வி என் மதியழகனின் சகோதரி ஆனந்தலட்சுமி தர்மசீலன் பிரதமரிடம் கையளித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் செய்திகள் தொடர்பாக இவர் எழுதிய நூலினை ஊடக கற்கைகள் துறை மாணவர்களுக்கு உசா துணை நூலாக அங்கீகரித்துள்ளது.
பல்கலைக்கழகத்தில் ஊடக பட்டப்படிப்பை டிப்ளோமா பட்டப்படிப்பு நெறியை மேற்கொள்ளவிருக்கும் பாடசாலை மாணவர்களின் நன்மை கருதி அவர்களுக்கு பாடசாலை மட்டத்திலேயே பிரதிகளை வழங்குமாறு முன்னாள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஊடக கற்கநெறி தலைவரும் தற்போதைய கலை பீடாதிபதியுமான பேராசிரியர் எஸ் ரகுராம் விடுத்த வேண்டுகோளை ஏற்று வடக்கு, கிழக்கு, மலையகம், மேல்மாகாணம் என்பவற்றில் உள்ள பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள், நூலகங்கள் என்பவற்றிற்கு வி என் மதியழகன் சொல்லும் செய்திகள் நூற்பிரதிகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ஏற்கனவே அன்பளிப்பு செய்யப்பட்டன. ஆயினும் பாடசாலை மாணவர்களின் மேலதிக தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் முதற்கட்டமாக ஆயிரம் பிரதிகளை அன்பளிப்பாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் பிரதிப்பணிப்பாளர் நாயகமும் சிரேஷ்ட ஒலி ஒளிபரப்பாளருமான வி என் மதியழகன் எழுதிய இரண்டு புத்தகங்கள் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கை ஒலி ஒளிபரப்புத்துறை வரலாற்றில் செய்திக்கருவி நூல் என்று அங்கீகரிக்கப்பட்ட வி என் மதியழகன் சொல்லும் செய்திகள், சொட்கோ வி என் மதியழகன் தமிழ் ஒலிபரப்பின் பொற்கால பதிவு ஆகிய நூல்கள் பிரதமரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றமை சிறப்பம்சமாகும். நூலாசிரியர் வி என் மதியழகன் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன செய்தி மற்றும் நடப்பு விவகார பிரிவின் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் பிரதி பணிப்பாளர் நாயகமாகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முன்னாள் பிரதி பணிப்பாளர் நாயகம் வி என் மதியழகன் அவர்கள் உருவாக்கிய இரண்டு நூல்கள் பிரதம மந்திரி ஹரிணி அமரசூரியா அவர்களிடம் கையளிக்கப்பட்டன. வி என் மதியழகன் சொல்லும் செய்திகள் என்ற கருவி நூல், சொற்கோ வி என் மதியழகன் தமிழ் ஒலிபரப்பில் பொற்கால பதிவு என்ற தொகுப்பு நூல் என்பவற்றின் பிரதிகளை மதியழகனின் சார்பில் அவரது மூத்த சகோதரி ஆனந்தலட்சுமி தர்மசீலன் கொழும்பிலுள்ள பிரதம மந்திரியின் அலுவலகத்தில் வைத்து பிரதமரிடம் கடந்த பத்தொன்பதாம் திகதி திங்கட்கிழமை கையளித்தார். வி என் மதியழகன் சொல்லும் செய்திகள் இலங்கை ஒலி ஒளிபரப்புத்துறை வரலாற்றில் வெளியான முதலாவது செய்தி கருவி நூல் என துறைசார் விற்பன்னர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அதன் பட்டப்படிப்பு பாட விதானத்தில் வானொலி தயாரிப்பும் முன்வைப்பும் பாட அலகின் வழி இந்த நூலை ஊடக பட்டப்படிப்பு மாணவர்களின் உசா துணை நூலாக ஏற்கனவே ஏற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனுபவம் வாய்ந்த ஊடகவியலாளர் திரு வி என் மதியழகன் அவர்கள் தமது நுண்ணறிவின் திறனை கொண்டு உருவாக்கிய நூல்களை பெற்றுக்கொண்டமை தமக்கு பெரும் கௌரவம் அளிப்பதாகும் என பிரதம மந்திரி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தமது முக நூற்பக்கத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.